Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம நாட்டுக்கோழி சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சூப் வந்து சளிக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து நாட்டுக்கோழியில் எலும்பாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கிலோ அளவு கறி நாங்கள் வாங்கினோம். அரை கிலோ அளவு எலும்பாக எடுத்து வச்சுருக்கேன். சூப்புக்கு அப்போதே நல்லாயிருக்கும். ஒரு குட்டி துண்டு இஞ்சி, பத்து பல்லில் பூண்டு, நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். கசகசா கட்டாயம் போடணும், நம்ம அப்போ தான் வயிற்று புண்ணுக்கெலாம் நல்லது. இப்போ இஞ்சி போட்டுக்கலாம், பூண்டை போட்டுடலாங்க. இப்போ இது வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு அதுலேயே வந்து ஒரு தக்காளி போட்டுடலாம், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம ஒன்று ஒன்றா போட்டு ஏன் அரைக்கிறோம்னா நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்க வெங்காயத்தை தட்டி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை மிக்சிலேயே பேக் சைடு போட்டு எடுத்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக ஆயிரும். இப்போ ஒரு குக்கர் வச்சிடலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் கண்டிப்பாக. நல்லெண்ணெய் வந்து ஒரு அஞ்சாறு ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். இப்போ வெட்டி அந்த சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம் அரைச்சி வச்சதை. இப்போ நல்லா இதை வதக்கிடலாங்க. ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா மல்லி போட்டுக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுடலாங்க. இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம்லாம் அரைச்சோம்ல அதுதான். இப்போ கழுவி வச்ச சிக்கனை போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் கழுவிட்டு அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா பெரிய செம்பில் ஒரு செம்பளவு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போ குக்கரை விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் விட்டு எடுத்துடலாங்க. நம்ம கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாங்க. மல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி சூப் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.